அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 3 ஏக்கராக இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த லேண்டு சம்மந்தமானதை பார்த்துடலாம். இந்த 3 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. ஃபுல்லுமே வந்து நாட்டு தென்னை மரங்க இருக்குது. 3 ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 40 சென்ட்டு வந்து ஒரு எம்டி லேண்டாக இருக்கும். பாக்கி கம்ப்ளீட்டாக வந்து தென்னை மரங்க இருக்குது. தென்னந்தோப்பு தான். நல்ல ஒரு செம்மண் பூமி. தோப்பு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுங்க. ரெடி பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல்லுமே வந்து நாட்டு மரங்க. வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவும் கூட. ஏரியா எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா Pollachi யிலிருந்து மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு வளையத்திலிருந்து மேற்கு பக்கமாக லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு லேண்டோடைய கிணறு எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் காமிச்சிடலாம். வழி முதல் கொண்டு லேண்டு வந்து உங்களுக்கு Pollachi க்கு மேற்குன்னு சொல்லிட்டேன். வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்பவே அருமையான இடங்க. உங்களுக்கு கேரளா மலையும் வந்து கிடைக்கக்கூடிய ஏரியா தான். கேரளா பார்டருக்கு பக்கத்தில் தான் லேண்டும் வந்து இருக்குது. 3 ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அந்த மாதிரி பிரித்து வேணாலும் வாங்கி கொடுத்துடலாம். நல்ல ஒரு பூமி. பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லுமே வந்து தென்னந்தோப்புக்கு தான். வீடுகளும் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு farm house பண்ணணும் அப்படிங்கிறவங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாட்டு தென்னை மரங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஈல்டும் வந்து நல்லா இருக்குதுங்க. பராமரிப்பு மட்டும் பண்ணிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயின் ரோட்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 700 மீட்டர் வந்து ஒரு 16 அடி தடத்தில் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. 16 அடி மண் பாதையில் 700 மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். சின்ன செட்டும் இருக்குதுங்க. உள்ளே வந்து சும்மா தங்குற அளவுக்கு ஒரு சின்ன செட்டும் இருக்குது. 3 ஏக்கர் ஃபுல்லாக எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அது கிடச்சிருங்க. பிரித்து எடுத்தோம் அப்படின்னா அது கிடைக்காது. 3 ஏக்கர் டோட்டலாக எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிரும். ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். வழி எல்லாமே வந்து சொல்லிவிட்டு செம்மண் பூமி எல்லாம் ரொம்பவே அருமையான பூமிங்க. ரேட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இது கம்மியான ரேட்டாக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. மெயின் ரோடு ஃபேஸிங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1.5 கோடி 1.75 கோடிக்கு போயிட்டு சேல் ஆகிட்டுருக்குதுங்க. இது வந்து ஒரு 700 மீட்டர் உள்ளே வரங்காட்டி உங்களுக்கு 60 லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. வாட்டர் சோர்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தென்னை மரத்துக்கு இந்த மண் பாதையில் உள்ளே வரணுங்க. மண் பாதையில் உள்ளே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 700 மீட்டர். கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா தண்ணி சௌகரியம் தான். இந்த கிணத்துலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 நாளைக்கு வந்து நம்மளுக்கு காமன் கூட்டாக கிடச்சிருங்க 2 நாளைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.